Mettur அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு கன அடியிலிருந்து ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கன அடியாக உயர்ந்துள்ளது. பிரபல மலையாள நடிகர் ஜெயசூர்யா மீது இரண்டாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜெயசூர்யா மீது திருவனந்தபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களில் சுமார் இருபது சதவீதம் தமிழ்நாட்டில் உள்ளது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் நடைபெறுவதையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அமைதியான முறையில் தேர்தல் நடக்க காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை செம்மஞ்சேரியில் மைக்ரோசிப் நிறுவன ஆலை அமைக்க தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. இருநூற்றி ஐம்பது கோடியில் செம்மஞ்சேரியில் அமையும் செமி கண்டக்டர் ஆய்வு மையம் மூலம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெம்பங்கோட்டையில் முழு சங்கு வளையல் கண்டெடுக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் வெம்பங்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் முழு சங்கு வளையல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்தி ஐநூறு கன அடியிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னை தங்க கடத்தலில் ஈடுபட்ட ஷாஜிமோன் என்பவரை சித்திரவதை செய்த நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். தங்கத்தை கொண்டு வந்து மறைத்து விட்டதாக கூறி சித்திரவதை செய்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். சென்னை தனியார் நிதி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நிறைவடைந்தது. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இயங்கி வரும் தனியார் நிதி நிறுவனத்தில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையின் முடிவில் எதுவும் பறிமுதல் செய்யப்படவில்லை என அதிகாரிகள் தகவல். பிரியாணி சாப்பிடும் போட்டியில் அதிக கூட்ட நெரிசலானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதால் கடை மேலாளர் கணேஷ் மீது வழக்கு பதிவு.